மாதம்பே கோர விபத்தில் பலியானவர்களின் விவரம் வெளியானது. தரமற்ற தேங்காய் எண்ணெயுடன் இருவர் கைது. கைது உத்தரவை தடுக்க கோரி தேசபந்து ரிட் மனு தாக்கல். நாட்டு மக்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். கனேடிய பெண் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளதாக சமல் ராஜபக்ச தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் கல்வியற் கல்லூரி தொடர்பில் பிரதமர் அதிர்ச்சி தகவல். கடவுச்சீட்டுக்காக காத்திருக்கும் வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்கள் வெளியான தகவல். ட்ரம்பை எச்சரித்துள்ள கனேடிய பிரதமர் மார்க் கார்னி. மாதம்பே கலகியடியாவு பகுதியில் முச்சக்கர வண்டியும் பேருந்தும் நேருக்கு நேர் மோதிய கோர விபத்தில் இரண்டு பெண்களும் ஒரு வயது குழந்தையும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தலவில புனித அன்னாள் தேவாலயத்தில் வருடாந்த திருவிழாவில் கலந்து கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது நேற்று மாலை இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் முச்சக்கர வண்டியின் ஓட்டுநர் உட்பட ஒன்பது பேர் பயணித்ததாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இறந்தவர்கள் முப்பத்தி இரண்டு, முப்பத்தாறு வயதுடைய பெண்கள் மற்றும் ஒரு வயது குழந்தை என்பதோடு அனைவரும் மினுவாங்கொட மற்றும் ராகமவை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டி ஓட்டுநர் உட்பட இரண்டு ஆண்கள், இரண்டு சிறுவர்கள் மற்றும் இரண்டு சிறுமிகள் காயமடைந்து சிலாபம் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக பேருந்து ஓட்டுநர் கைது செய்யப்பட்டதுடன் மாதம்பே போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பொலனறுவையில் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற பதினையாயிரம் லிட்டருக்கும் அதிகமான தேங்காய் எண்ணெயை வைத்திருந்த மற்றும் கொண்டு சென்றதற்காக இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பொலனறுவை பொது சுகாதார ஆய்வாளர்கள், அலுவலக அதிகாரிகள் மற்றும் போலீஸ் சிறப்பு படையினர் இணைந்து நேற்றிரவு நடத்திய கூட்டு சோதனையின் போது கர்மந்தபுரிய பகுதியில் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தரமற்ற தேங்காய் எண்ணெயை கொண்டு சென்ற குற்றச்சாட்டில் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மற்றைய சந்தேக நபர் பொருட்களை வைத்திருந்ததற்காக கைது செய்யப்பட்டுள்ளார். நாற்பத்தொன்று மற்றும் ஐம்பத்தோரு வயதுடைய சந்தேக நபர்கள் பன்னால மற்றும் சந்திவேலி பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சோதனையின் போது ஏழாயிரத்து எழுநூறு லிட்டர் தரமற்ற தேங்காய் எண்ணெயுடன் முப்பத்தைந்து பீப்பாய்கள், ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது லிட்டர் தேங்காய் எண்ணெயுடன் முப்பத்தி ஆறு பீப்பாய்கள் மற்றும் பொருட்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்ட லொரி ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் சட்டத்தரணிகள் ஊடாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ரிட் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்தறை வெலிகம டபிள்யூ பதினைந்தாவது ஹோட்டலில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பாக தன்னை கைது செய்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை இடைநிறுத்தி இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு அந்த மனுவில் அவர் கோரியுள்ளார். இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் நீதியரசர் முகமது லாசர் தாகிர் மற்றும் சரத் நிசாந்தக ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டது. இதன்போது பிரதிவாதிகளுக்கு அழைப்பாணை விடுத்த பின்னர் மனுவை எதிர்வரும் பனிரெண்டாம் திகதி பரிசீலனைக்கு அழைக்க நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இலங்கையில் உள்ள மக்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவலை சுகாதார வைத்திய அதிகாரிகள் வெளியிட்டுள்ளனர். இதன்படி நாட்டில் இரண்டு தசம் இரண்டு மில்லியன் மக்கள் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட சிறுநீரக நோயாளிகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக மாளிகாவத்தை தேசிய நீரக மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர் அனுபமா டி சில்வா தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து இளம்பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தனது சூட்கேஸில் நூற்றி எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள கசிஸ் போதைப் பொருளை மறைத்துக் கொண்டு வந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் நேற்றிரவு விமான நிலையத்தில் சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பெண் இருபது வயதுடைய கனேடிய இளங்கலை மாணவி எனவும் அவர் இலங்கை வருவது இதுவே முதல் முறை எனவும் குறிப்பிடப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் போட்டியிடப் போவதாக முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று கட்சியில் நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது. மேலும் அனைவரது வேண்டுகோளுக்கு இணங்க தான் தேர்தலில் போட்டியிடுவேன். அதன்படி மாவட்டத்தில் எந்த இடத்தில் இருந்தும் போட்டியிட முடியும். மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. தற்போது மீண்டும் மாற்றங்களை காண்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரி இருக்கின்ற நிலையை பார்க்கும்போது கவலை அளிப்பதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றில் இடம்பெற்ற வரவு செலவு திட்டத்தின் மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் உரையாற்றுகையில், தற்போது ஆசிரியர் சேவையில் இருக்கின்ற ஆசிரியர் வளத்துக்கு அப்பாற்பட்டு கல்வியற் கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் உள்ள பீடங்கள் ஊடாக பயிற்சி பெறுகின்ற ஆசிரியர்கள் தொடர்பாக நாங்கள் கவனம் செலுத்தி இருக்கின்றோம். கல்வியற் கல்லூரிகள் இருக்கின்ற நிலையை பார்க்கும்போது கவலையாக இருக்கின்றது. புலனறுவை, யாழ்ப்பாணம் போன்ற கல்வியற் கல்லூரிகளை பார்வையிட சென்றேன். எதிர்காலத்தில் ஆசிரியர்களாக வரக்கூடிய அங்கிருக்கின்ற மாணவர்கள் எந்த வசதியும் இல்லாமல் இருக்கின்றனர். சரியான விடுதி வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை. பாடசாலைகளில் திறன் வகுப்பறைகள் பற்றி கதைக்கின்றோம். படிப்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இன்னமும் கரும்பலகை மாத்திரமே இருக்கின்றது. சரியான மின்சார வசதிகள் இல்லை, உட்கட்டுமான வசதிகள் இல்லை. இந்நிலையில் பாடசாலைகளுக்கு பதினோராயிரம் மில்லியனை இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கியுள்ளோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இருபத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்ட வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்கள் புதிய கடவுச்சீட்டுகளை விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
குறித்த விடயத்தினை வெளிநாட்டு அலுவல்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். இந்த விண்ணப்பங்கள் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர் ஆலயங்களால் பெறப்பட்டு சுமார் இரண்டு வருடங்கள் கடந்துள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சிலரின் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் காலாவதியாகிவிட்டதால் அவர்கள் ஏராளமான பிரச்சினைகளை எதிர்கொள்வதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் வெளிநாடுகளில் உள்ள தொழிலாளர்கள் மற்றும் மாணவர்கள் தங்கள் எதிர்கால நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் சிக்கல்களை எதிர்கொள்வதாகவும் கூறப்படுகிறது. இந்த பிரச்சினைக்கு உடனடி தீர்வை வழங்குவதற்காக வெளிநாட்டு அலுவல்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு மற்றும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இடையே கலந்துரையாடலும் இடம்பெற்றுள்ளது. எனினும் இந்த மாத இறுதிக்குள் இந்த பிரச்சினையை முடிந்தவரை தீர்க்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று கூறிய பிரதி அமைச்சர் தற்போதைய அரசாங்கம் இந்த நெருக்கடியை உருவாக்கவில்லை என்பதை வலியுறுத்தினார். இதேவேளை வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெறுகின்ற போதிலும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்ளும் சந்தர்ப்பங்களிலும் இடைத்தரகர்களின் உதவியை நாட வேண்டும் என்றும் அருண் ஹேமச்சந்திர பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவின் இருபத்தி நான்காவது பிரதமரான மார்க் கார்னி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ கனடா அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தாலோ அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக மார்க் கார்னி கூறுகையில், கனடா ஒருபோதும் எந்த வகையிலும் வடிவத்திலும் அமெரிக்காவின் திமிருக்கு அடிபணியாது. நாங்கள் ஒருபோதும் அமெரிக்காவின் மாகாணமாக இணைய மாட்டோம். அமெரிக்கர்கள் எங்களுக்கு மரியாதை காட்டும் வரை எனது அரசாங்கம் கட்டணங்களை குறைக்காது. ட்ரம்பை நாங்கள் வெல்ல விட மாட்டோம். இந்த மோதலில் நாங்கள் உறுதியாக இருப்போம். நாங்கள் உணர்ந்து கொண்ட பாடம் ஒன்றுதான். எங்களுக்கு ஒரு அயல் நாடு உள்ளது. இத்தனை காலம் நாங்கள் நம்பிய அந்த அயல் நாட்டை இனியும் நம்ப முடியாது என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை ஒவ்வொரு வருடமும் கனடா அமெரிக்காவிற்கு கணிசமான அளவு கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு மற்றும் மின்சாரத்தை வழங்கி வருகிறது. அமெரிக்காவிற்கு அனுப்பப்படும் அனைத்து விதமான மின்சாரம், எரிபொருட்களையும் நிறுத்துவோம் என்றும் கனடா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.